Modi பாஜகவுக்கு ஒரு செம்பட்டி அடி உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஒன்றும் புதுசாக ஒன்றும் இந்த வழக்கை கொடுக்கல. ஏன்னா தொடர்ந்து மோடி அரசுக்கு எதிராகவே உச்சநீதிமன்றம் ஒரு இண்டிபெண்ட்டாக செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்குன்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, எத்தனையோ நபர்கள் மோடிக்கு ஆதரவாக பாஜகவுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதில் தான் அந்த அந்த சனாதனத்தை பற்றி பேசுகிறப்போ சுமன் ஸ்ரீராமனுடைய மனைவியை அவங்க பேர் கூட மறந்துட்டு அவங்கெல்லாம் ஒருதலையாக பேசினது. இப்படி பல தரப்பட்ட நீதிகள் பொதுவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்காமே போனது. ஆனால் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கை கையில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய மார்ச் ஒன்றாம் தேதி கைது செய்யப்படுறாங்க. அந்த கைதின் போது பெரிய அளவில் டெல்லியில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் கடுமையான வாதம் வைத்து அமலாக்கத்துறை அவரை விடுவிக்கவே கூடாது, விடுவித்தா இது வந்து ஒரு நேர்மையான இதுக்கு வந்து ஒரு எதிர்மறையாக மாறிடும், ஸோ இதை வந்து நிரு அதாவது விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒற்றை காலில் நின்று இருக்கிறது அமலாக்கத்துறை. ஆனால் அதெல்லாம் கண்டு கொள்ளாத உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்திருக்கிறது. அர அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னா விடுதலை செய்வதற்கு ஒரு காரணம் இருக்குல்ல. எப்படியாவது டெல்லியை கையில கொண்டு வந்துடணும்னு நினைச்ச பாஜகவுக்கு இது ஒரு செம்பட்டி அடி அப்படின்ற மாதிரி பல தலைவர்கள் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காம subscribe பண்ணுங்க. அப்பதான் நீங்கள் எனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு ஆதரவும் தான் என்னை அடுத்தடுத்த படிகளுக்கு நகர்த்தும், அடுத்தடுத்த புதிய புதிய தேடுதலுக்கு என்னை முன்னேற்றம் நினச்சி கொண்டு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் இவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியினுடைய முதலமைச்சர். ஏன்னா டெல்லின்றது ஆளும் கட்சி, மத்தியில் ஆளும் கட்சியினுடைய பெரிய ராம் ஒரு ராமரா அவர் சொல்ற மோடி சொல்ற மாதிரி சொல்லுமே ராமராஜ்யமா இருக்கும், ஒரு பெரிய கோட்டையா இருக்கும். ஆனால் அந்த கோட்டையை தகர்த்து அந்த கோட்டையில ஆளுங்கட்சி கொடி தான் ஏறணுமா, ஏன் ஏன் கொடி ஏறக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோட்டையை உடைத்து அதில் கொடியேற்றியவர் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து மதுபான கொள்கைக்கு அதில் வந்து காசு வாங்கினாரு, காலிஸ்தான் ஆதரவாக இருந்து அதில் நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கினாருன்னு சொல்லி ஏறக்குறைய நிறைய ஒரு குற்றங்களை அவர் மேலே அடுக்கி கொண்டே வந்தாங்க இந்த அமலாக்கத்துறை தரப்புல இருந்து. பொதுவாகவே தெரியும் நம்மளுக்கு, மோடி வந்து யாரை பார்த்து பயப்படுறாரோ அவர்கள் மீது அமலாக்கத்துறை ஏவி விடுவார். செந்தில் பாலாஜி தொடர்ந்து இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் இது போன்ற ஒரு பெரிய விடயங்கள் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய நீட்சியாக தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விடுதலை. நீங்கள் அதாவது அமலாக்கத்துறை வாதத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த மாதிரி நீ அதாவது இடைக்கால ஜாமீன் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா இது நேர் நேர்மையானதுக்கு ஒரு எதிர்மறையாக மாறிடும், இதே வந்து தவறான எடுத்துக்காட்டு தான் ஆகும், ஏன்னா குற்றம் செய்தவர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோம். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே நீங்கள் குற்றம் சாட்டியிருக்கீங்க, அதற்காக எந்த எவிடன்ஸும் இல்லை. ஸோ இப்போ தேர்தல் நேரத்தில் அவர் கைது பண்ணுறது சரியானது இல்லை. ஸோ இரண்டாம் தேதி வரைக்கும் அவருக்கான அந்த இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவர் வந்து நான்காம் தேதி மூன்றாம் தேதிக்குள்ள அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி ஆகணும். அதை தொடர்ந்து முதலமைச்சராக அந்த பதவியில் உட்காரக்கூடாது, முதலமைச்சர்னு சொல்லி எந்த ஒரு கையொப்பம் இடமும் கூடாது, ஆவணத்தில் தலைமை செயலகத்தில் உட்காரக்கூடாது, சாட்சியங்களை சந்தித்து பேசக்கூடாது, இப்படி பல நிபந்தனைகளுக்கு மத்தியில் கெஜ்ரிவால் அவர்களை விடுதலை செய்திருக்க இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டு, ஸோ இனி அவர் வந்து இந்த ஒரு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன் டெல்லியில தேர்தல் ஆரம்பிக்கிறது. அதில் ஏழு கட்டமாக தேர்தல் நடக்கும் பட்சத்தில் டெல்லியில ஏழு தொகுதிகள் நடக்குது. அதில் காங்கிரஸ் மூணு தொகுதியும் ஆம் ஆத்மி கட்சி நான்கு தொகுதியும் பிரித்து கொண்டு தேர்தல் களத்தை சந்திக்க போறாங்க. இதுல என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விடாப்புடியா இருந்தார் பிரதமர் மோடி அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அரவிந்த் கெஜ்ரிவாலை விரட்டிடணும், நம்ம மீண்டும் பாஜகவை டெல்லியில ஆட்சி அமைக்க செய்யணும்னு சொல்லி, ஏன்னா டெல்லி வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு தலைநகரம், அந்த தலைநகரத்தை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்றதுல மிகப்பெரிய அளவில் விடாப்புடியா இருந்தாங்க பாஜக தரப்புல இருந்து. ஏன்னா ஒரு நாட்டை ஆள்றாங்க, ஒரு தலைநகரத்தை கையில வச்சுக்கல அப்படின்ற ஒரு பேச்சு வரும் இல்லையா, அந்த இதற்காகத்தான் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை பார்த்துருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். மக்கள் அப்போ யாரை நேசிப்பாங்க, ஏமாத்துறவங்களையா மக்களுக்காக உழைக்கிறவங்களையா அப்படின்ற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. அதை தொடர்ந்து அந்த தேர்தல் நேரத்தில் கரெக்டாக கெஜ்ரிவாலுக்கு ஒன்பது முறை சமன் அனுப்பப்பட்டு ஒன்பது முறையும் நிராகரிக்கிறார். நான் அதை வாங்க முடியாது, நான் குற்றவாளி அல்ல, மதுபான கொள்கை வழக்கு முறைகேடுல எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒன்பது முறையும் அந்த சமனை திருப்பி அனுப்புகிறார். பத்தாவது முறையாக அமலாக்கத்துறை நேரில் சென்று அவரை கைது செய்கிறது. இதில் என்ன தெரிய வருது அப்படின்னா, நாங்கள் கொடுத்த சம்மனுக்கு நீங்கள் ஆஜராகி இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, விசாரிச்சுட்டு விட்டுருப்போம். ஸோ நீங்கள் மறுதளிச்சதுனால தான் நாங்கள் கைது பண்ணோன்னு சொல்லி கோர்ட்டில் கடுமையான வாதங்கள் போய்கிட்டு இருந்தது. மார்ச் ஒன்றுல இருந்து இரண்டு மாதங்கள் காலம் உள்ளே இருந்தவர் இன்னைக்கு பெரிய மக்கள் வரவேற்பில் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிற இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது ஒரு பெரிய பலன் ஏன் இந்தியா கூட்டணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் மோடி நானூறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மோடி இப்போ குறைஞ்சி முந்நூறுன்னாரு, இப்போ குறைஞ்சி இரநூத்தி எழுபதுன்னுவாங்க, இப்போ பெரும்பான்மையாக நாங்கள் ஜெயிப்போன்னு இருக்காங்க. இதுவே ஒரு பயந்தானே, இதே ஒரு அவர் நெத்தியில அடி பெரடையில் அடித்த மாதிரி தானே இருக்கு. நான் ஒவ்வொரு தலைவராக உள்ள அனுப்பிச்சுட்டே இருந்தாங்க. ஏன் அந்தந்த மாநிலத்தில் நம்ம வீக்காக இருக்கோமோ, எந்தெந்த மாநிலத்தில் நம்ம ஆட்சிக்கு வர முடியலையோ அந்தந்த மாநிலங்களில் மோடி போன்ற தலைமையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய மோடி போன்ற ஆட்கள், சங் பரிவார கும்பல்கள், இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை முதலமைச்சர்களையும் விரட்டி அடிக்க ஆளுநர் என்ற ஒரு ஒரு நபரை நியமித்து அது மூலியமாக வேலை பார்த்தாங்க. ஆனால் இது இது எதுக்குமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கட்டுப்படலை. உடனடியாக பாஜகவை டெல்லியிலிருந்து அப்புறப்படுத்தும்னு சொல்லி பெரிய அளவில் வெற்றி கண்டாங்க இந்த சட்டமன்ற தேர்தலில், அப்புறம் இடைக்கால தேர்தலில், அப்புறம் நகராட்சி, இந்த மாதிரி தேர்தல்களில் தொடர்ந்து பாஜகவுக்கு ஒரு பலத்த பின்னடைவு ஏற்பட்டது. ஸோ இதை தொடர் இதை குறித்து பார்த்தோம், டெல்லி மக்கள் பாஜகவை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் மோடி என்ன பண்ண திட்டமிட்டு அவரை அப்படியா காலி பண்ணணும். மோடி தலைமையிலான இந்த அரசு காலி பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஆக மோடியினுடைய அந்த தோல்வி பயம், ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு மோடிக்கு குட்பாய் அப்படின்னு சொல்லி, இது ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியா கூட்டணிக்கும் வரவேற்பு கொடுத்துருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் அந்த புள்ளி விவரங்கள் இருக்கு இல்லையா, அது சரிந்திருக்கிறது, நூறுக்கும் கீழே சரிந்திருக்கிறது. அது என்ன சொல்ல அப்படின்னா ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது. ஸோ அதுக்காக தான் இந்த புள்ளி பட்டியல் சரிய வருது. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால் மீண்டும் புள்ளி பட்டியல் வந்து உயர்ந்துடும் சொல்லின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஆனால் எனிவே கெஜ்ரிவால் அவர்களுக்கு மிகப்பெரிய மனதார வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் வந்து மக்களோடு மக்களாக நின்று களத்தில் களமாட வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு தீய சக்திக்கு எதிராக பல முட்டுகள் வந்தாலும் பல தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து விட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அதை முன் சென்று மீண்டும் மீண்டும் டெல்லியில பாஜகவை மண்ணை கவ வைப்பார் என்று நாங்கள்லாம் நம்புகிறோம். ஏன்னா மிகப்பெரிய பலத்த வரவேற்பு வந்திருக்கிறது. ஏன்னா இன்னும் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலுக்கு முன்பு அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார். எவ்வளோ பெரிய வெற்றி இல்லையா? அந்த வெற்றியில இவர் ஓட்டு ரீதியாக காட்டுவார் என்று நினைக்கிறோம். அவருடைய இணையாக இருக்கக்கூடிய அவங்க வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க. அவர் வந்து போஸ்டர் அடித்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி போஸ்டர் அடித்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு. ஆனால் அதையுமே வந்து தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணி அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதாக சொன்னாங்க. ஸோ இப்பேற்பட்ட தடைகளுக்கு மத்தியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேற்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைக்கே வீடியோ போட்டிருக்கணும், சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வேறு வீடியோ போட மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி தொடர்ந்து இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கன்னா. இது போன்ற தலைவர்களை, அதாவது பாஜக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்களை தொடர்ந்து உள்ளே வைக்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் நான் இருக்கிற வரைக்கும் நல்லவன் இங்கே பாதிக்கப்பட மாட்டான், இங்கே அரசியலமைப்பு சட்டத்தின் ரீதியாக தான் ஆட்சி நடக்குது, அரசமைப்பு சட்டம் என்பது மக்களுக்கானது, எனக்கானது, உனக்கானது, நான் அது பிரகாரம்தான் இங்கே தீர்ப்பு வழங்குவேன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு விடாப்புடியாக நிற்கிது மோடிக்கு எதிராக. மோடி நீ என்ன வேணால் பண்ணு, கடைசி எங்கிட்ட தான் வந்தாகணும், நான் உனக்கு செக் வச்சிருவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கம் கூட. ஸோ இது போன்ற தலைமையில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தொடர்ந்து மக்களுக்கு ஆதரவாக இருந்தால் இங்கே எந்த தலைவரும் ஊழலோ தவறான முறையிலேயோ தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்த முடியாதுன்றது அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு மூலியமாக தெரிகிறது. அவர் அவர் தப்பு பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு பண்ணாரு பண்ணலன்றதை விட அது நீ அது தீர்மானிக்கக்கூடிய இடத்துல உச்சநீதிமன்றம் தான் இருக்கு. ஸோ நம்ம அதை டிசைட் பண்ண முடியாது. ஆனால் இப்போதைக்கு உச்ச உச்சநீதிமன்றம் கொடுத்தது சரியானது. ஏன்னா தேர்தல் நேரத்தில் அவர் இருக்கணும், அவர் அந்த இடத்துல இருந்து மக்களோடு மக்களாக என்ற களம் காணணும், பாஜகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக பாஜக ஒரு நெத்தி பிரடி அடியாக அடிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு வழக்கை கொடுத்துருக்குறாங்க தீர்ப்பை. ஸோ எனிவே நம்மளும் வரவேற்கிறோம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.